ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்த அதோட தொகுப்பு தான் இன்றைக்கி அப்படியே தொடர்ந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம மலைகளை பற்றி பார்த்துருக்கோம், ஒரு மலைகளோட சிறப்புகளை பற்றி பார்த்துருக்கோம், நம்மளுடைய சேனல் பேஜில் இருக்கும், பார்க்காதவங்க போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து நேற்று வந்து ஆறுகளை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆறு நைல் நதி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த நைல் நதியை பற்றி எங்கே உருவாக்கி எப்படி வந்து ட்ராவல் ஆகி எத்தனை நாடுகளை கடந்து அது வந்து கடலில் போய் கலக்குது அப்படிங்கிறது டீட்டெயிலாக நம்ம வீடியோ பார்த்தோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜில் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம அதே மாதிரி ஒரு ஆறை பற்றி தான் பார்ப்போம். வாங்க, வெயிட் பண்ணாமல் அந்த ஆறு என்ன ஆறு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு நம்ம சேனலை வந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். தொகுப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைல் நதி அப்படின்னு ஒரு நதியை சொல்லிட்டோன்னா இன்னொரு நதியை பற்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு நதி. அது வந்து உலகத்திலேயே நம்பர் 1 நம்பர் 2வான்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட்டே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நதி தாங்க அது. அப்போ நைல் நதி மிக பெருசு இல்லையா அப்படின்னா, நைல் நதி தான் எல்லாருமே மேக்சிமம் எல்லாம் ஒத்துக்கக்கூடியது. நைல் நதி ஒத்துக்கிட்டாலும் ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து ஒத்துக்க மாட்டிக்கிறாங்க. அதுக்கு காரணம் இன்னொரு நதி அதுக்கு போட்டியாக இருக்குது. அந்த நதி எந்த நதி அப்படின்னு பார்த்தோன்னா அமேசான் ஆறு, அமேசான் நதி தாங்க. அமேசான் காடு கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன அமேசான் நதி? அந்த அமேசான் காட்டில் ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு நதி தாங்க. இது எந்த கண்டத்தில் இருக்குது அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அமேசான் காடுன்னு சொல்லிட்டேன். அப்போ கண்டிப்பாக எந்த கண்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தென் அமெரிக்கா கண்டத்தில் தான் இருக்குது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் நைல் நதி எப்படி இருக்கோ அதே மாதிரி தென் அமெரிக்கா கண்டத்தில் இந்த அமேசான் நதி இருக்குது. அமேசான் நதி என்ன இதில் சர்ச்சை இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நதி தான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய நதி அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள் எல்லாமே சொல்லப்படுது. ஆனால் வந்து அவங்க வந்து நைல் நதியை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க மிக நீளமானது அப்படிங்கிறத. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற விஞ்ஞானிகள் எல்லாருமே வந்து நீளத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக நைல் தான் அப்படின்னு. ஆனால் அகலத்தில் அகன்ற நதி அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அமேசான் நதி தான் அப்படின்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்படி என்ன அகலமான நதி அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நைல், மிசிசிப்பி, யாங்ஸ் இந்த மூன்று நதிகளுடைய பரப்பளவு காட்டிலும் இந்த அமேசான் நதியோட பரப்பளவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படிங்கிறாங்க. அதாவது அதோடைய அகலம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ ஒரு அகன்ற ஒரு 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 நதி தாங்க இந்த அமேசான் நதி. இந்த அமேசான் நதி தென் அமெரிக்கா கண்டத்தில் ட்ராவல் ஆகக்கூடியது. இதோடைய மொத்த லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6400, கிட்டத்தட்ட நைல் பார்த்தீங்கன்னா 6600 கிலோமீட்டர். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 6400 கிலோமீட்டர் இதோடைய நீளமானது ட்ராவல் பண்ணுது. இது எந்தெந்த நாடுகள் வழியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில், கொலம்பியா, அடுத்தது பெரு. இந்த மூன்று நாடுகளுக்கு வந்து இந்த ஆறோட அதிகப்படியான வடிகாலை வந்து கொடுக்கப்படுதுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு நதி அந்த கண்டத்தை பொறுத்தளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேற்று சொன்ன மாதிரி தான் பூமத்திய ரேகை, அதாவது நிலநடுக்கோடுக்கு வெப்பமண்டல பகுதியில் ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு நதி. அதனால் இங்கே அடர்ந்த காடான அமேசான் காடு இருக்குது, உலகத்திலேயே பெரிய காடு. அதே மாதிரி உலகத்திலேயே மிக அகலமான நதியும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த நதியில் பார்த்தீங்கன்னா பாலங்கிறதே கிடையாது. எந்த இடத்துலையுமே இந்த நதியில் பாலம் கிடையாதுங்க. பாலம் இல்லாமல் ஒரு நதியா? ஆமாங்க, பாலங்கிறதே கிடையாது. பாலம் கட்டலான்னா கட்டிடலாம். ஆனால் இங்கே உள்ள நதிகளில் பாலம் கட்டவே இல்லை. இங்கே ட்ராவல் பண்ணணும் கடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து போட்டில் தான் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். ஏன் வந்து இங்கே வந்து கட்டப்படலை, பாலம் கட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப அகலமானது. இதுக்கு செலவினங்கள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு கட்டுமானது ரொம்ப ரொம்ப செலவுகள் அதிகமாகும். மழைக்காலங்களில் ரொம்ப ரொம்ப சிரமம். இதெல்லாம் ஒரு காரணங்கள் தான் இதில் வந்து கட்டப்படாததுக்கு. இதில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஒன்லி பார்த்தோன்னா போட்டு தான். போட்டில் தான் நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ராவல் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விலங்குகள் இருக்குது. ஏன்னா இங்கே காடுகள் இருக்குது, காடுகளில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆறுகள் இருக்கிறனால நீர், நிலம் இதில் ரெண்டுத்துலேயுமே வாழக்கூடிய ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த காட்டில் தான் நம்மளுக்கு ஒரு மர்மமான ஒரு திகிலான ஒரு படங்கள்லாம் அதிகமாக எடுத்திருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா anaconda சீரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காடுகளில் தான், இந்த ஆறுகளில் தான் எடுத்திருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். anaconda அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நீரில் வாழக்கூடிய ஒரு பாம்பு இனம்ங்க. மிகப்பெரிய ஒரு மலைப்பாம்பு இனம் அது. கிட்டத்தட்ட அதோடைய மூக்கு மட்டுமே பார்த்தோன்னா தண்ணீருக்கு மேலே இருக்கும், மீதி எல்லாமே உடம்பு எல்லாமே தண்ணிக்கு கீழே தான் இருக்கும். அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினமாக அங்கே இருக்குது. பாம்பு இனத்தில் மிகப்பெரிய ஒரு பாம்பு இனம் அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன இடது பக்கமாக இருக்கக்கூடிய கிளையாறுகள், அதாவது அமேசான் ஆறுக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரோனஸ், ஜபூர், கிகேட்டா, ரியோ நெக்ரோ, குயோனியா, புட்டுமாமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளையாறுகள், அதாவது துணையாறுகள். அடுத்தது சரி, இது வரைக்கும் சொன்னது எல்லாமே இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளையாறுகள். இப்போ வலது பக்கத்தில் உக்லியி, புரூஸ், மடிரோ, ஜபகஸ், சிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளையாறுகள். இந்த கிளையாறுகளே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெரியாறுகளுக்கு சமமாக இருக்கும். அவ்வளோ பெரிய ஆறுங்க. இந்த பகுதிகள் வந்து செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தோன்னா இந்த கிளையாறுகளும் இந்த அமேசான் ஆறு தாங்க. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆறுலேருந்து கிடைக்கக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 7 நதிகளுடைய நீர் மொத்தம் எவ்வளவோ இந்த ஒரு நதியோட நீர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இதோடைய கழிமுகத்தோட சதுர கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70,50,000 கிலோமீட்டர். அதாவது கழிமுகம், அதாவது கடல்ல கலக்கக்கூடிய, கடல்ல கலக்குது, எங்கே கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல்ல தான் இதோடைய கழிமுகம் இருக்கு. ஸோ அதோடைய அந்த சதுர கிலோமீட்டர் அந்த பரப்பளவு மட்டுமே பார்த்தீங்கன்னா கடல்ல கலக்கக்கூடிய பரப்பளவு மட்டுமே 70,50,000 கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இது அகலமான ஆறு அப்படிங்கிறது கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடல், மினி கடல்னே சொல்லலாம் அந்த அமேசான் ஆறு. அது மட்டும் இல்லை, இது உற்பத்தி ஆகுற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ஆறில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் தான், ரியோ மாண்ட்ரோ அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இந்த ஆறு வந்து உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி கழிமுகம் இப்போ தான் சொல்கிறேன் அட்லாண்டிக் பெருங்கடலில். இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஆராய்ச்சிக்குரிய ஒரு இடம். இதில் வந்து ஏகப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள்லேருந்து விலங்குகள்லேருந்து இந்த ஆறுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவே ஒரு கூட்டம் எப்பயுமே போய் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆறு இருக்கே, கிட்டத்தட்ட கடல் மாதிரி இருக்கே, அப்போ அழிவுலாம் இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். நவம்பர் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆறுகள் பார்த்தோன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அடர் கனமழை அப்படிங்கிறது இந்த டைமில் தான் இருக்கும். எல்லா கிளையாறுகள்லேயும் ஒரே டைமில் வந்து கனமழை, ஒரே டைமில் வெள்ளம் வருமா? கிடையாது. ஒரு சில பகுதிகளில் மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் இருக்கும், ஒரு சில பகுதிகளில் நவம்பர்லேருந்து ஜூன் இருக்கும், ஒரு சில பகுதிகளில் ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் இருக்கும். இது இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வெள்ளப்பகுதிகள் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆறு டிராவல் ஆகக்கூடிய பகுதிகளில் கிராமங்கள், மக்கள் வாழக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. நம்ம பல படங்களில் பார்த்தது, ஹாலிவுட் படத்தில் நம்ம வந்து பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்துருக்கோம். நைல் நதி வந்து மிக நீளமான நதியாக இருந்தாலும் அகன்ற நதி அப்படின்னு பார்த்தோன்னா அமேசான் ஆறு தான். ஸோ அமேசான் ஆறு வந்து தான் இருக்கிறதுலே உலகத்திலே அகலமான ஆறு.
நீளம் சற்று குறைவாக இருந்தாலும் அகலத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு கடல் போன்ற ஒரு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு ஆறு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 7 ஆறுகளுடைய மொத்த தண்ணீரோட அளவு இந்த ஒரே ஆறில் இருக்குன்னு சொல்கிறாங்க. 20% பங்கு பார்த்தோன்னா இது மட்டுமே கடலில் கலக்குது தண்ணி. உலகத்தில் கடலில் கலக்கக்கூடிய ஆறுகளில் பங்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆறு மட்டுமே 20%. மீதி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளும் சேர்ந்து 80%. ஓகே, அடுத்து ஒரு வீடியோ தொகுப்பில் உங்களை வந்து நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.